வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு. இதுக்குள்ளால ஒரு உள்ளார்ந்த மிக முக்கிய உலகத்தினுடைய எதிர்கால விடயங்கள் பற்றி நுணுக்கமாக ஆராயப் போகிறோம். ஆகவே சிறுவர்கள் முதல் மாணவர்கள் வரை பெரியவர்கள் எல்லோருமே பார்த்து பகிர வேண்டிய பதிவு. நேரடியாக பதிவுக்குள்ள போவோம். என்ன விஷயம் என்றா உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்து நாங்கள் ரெண்டு மூன்று நாட்களும் கடந்து விட்டோம். இந்த பதிவேற்றுகின்ற நாள் ஜனவரி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இது இவ்வாறு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு குட்பாய் சொல்லிவிட்டு ஜனவரி டிசம்பர் முப்பத்தொன்று நள்ளிரவே பன்னிரண்டு மணி அந்தந்த நாடுகளிலே அதிகாலை விடுகிறோ வான வேடிக்கைகள், பட்டாசுக்கள், அது இது குதூகலமானது, இசை நிகழ்ச்சிகள், வானத்தில் வந்து வான வேடிக்கைகள் எல்லாம் நடைபெறும். மகிழ்வார்கள், புத்தாண்டை வரவேற்பார்கள். இது காலம் காலமாக எல்லா நாடுகளிலும் எல்லா பிராந்தியங்களிலும் மாவட்டங்களிலும் மாநிலங்களிலும் ஊர்களிலும் நடக்கின்ற விடயம். இது இவ்வாறு இருக்கட்டும். சீனாவில் இடம்பெற்ற மிக பெரும் ஒரு விடயம் இன்று உலகை உலுக்கி போட்டிருக்கிறது. பல நாடுகளினுடைய பார்வையை கூர்ந்து பார்க்கின்ற அளவிற்கு அந்த நிகழ்வு, அந்த அந்த புத்தாண்டை வரவேற்கிற நிகழ்வு கவனம் செலுத்தி இருக்கிறது. பல நாடுகள் கண்ணுக்குள் நல்லெண்ணெயை விட்டு உற்று நோக்குகின்ற அளவிற்கு அந்த செயல் இடம்பெற்றிருக்கிறது. இது எதிர்காலத்தில் சீனாவினுடைய ஒரு இராணுவ பலத்தை எடுத்து காட்டுகின்ற ஒரு நிகழ்வாகவும் பார்க்கப்படுகிறது. என்ன விஷயம் என்றால், டிசம்பர் முப்பத்தொன்று அதிகாலை பிறக்கின்ற நேரத்திலே சீனாவுடைய ஒரு நகரத்தில் மிக பிரம்மாண்டமாக பல்லாயிரக்கணக்கில் வந்து எந்த மனித சக்தியும் வலுவும் பயன்படுத்தப்படாமல் ஒரே ஒரு சக்தி வளமாக ஏஐ தொழில்நுட்பத்தை மட்டும் கொண்டு பதினோராயிரத்தி எண்ணூறு ட்ரோன்கள் அதிநவீன செயலிகளை கொண்டு சொப்பையார்களை கொண்டு உருவாக்கப்பட்ட பதினோராயிரத்தி எண்ணூறு ட்ரோன்கள் பெரிய பெரிய வான வேடிக்கை விளையாட்டுக்களை, வண்ண விளையாட்டுக்களை எல்லாம் மிக ராட்சத ரீதியிலே வானத்திலே நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. இதன் மூலம் என்ன செய்தி சொல்லப்படுகிறது, எதிர்காலத்திலே என்னென்ன நடவடிக்கைகளை பற்றி பார்க்க போகின்றோம் என்றால் இதுதான் செய்தி. அதாவது கடந்த மாதங்களுக்கு முன்னர், கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கடந்த ஆண்டுகளுக்கு மின் முன்னர் வந்து கடந்த ஆண்டிலே என்ன நடந்தது? ரஷ்யாவினுடைய ஒரு வான்படை தளத்தை உக்ரைன் ட்ரோன்கள் வந்து தடால் புடாலாக சென்று தாக்கி பல நாற்பதுக்கும் அதிகமான விமானங்களை நிர்மூலமாக்கின. அந்த எல்லைக்குள்ளே சென்ற ஒரு கண்டெய்னர்களால் உள்ளுக்குள்ள மறைத்து கொண்டு செல்லப்பட்ட ட்ரோன்கள் திடீரென பறக்க செய்யப்பட்டு தாக்கி அளிக்கப்பட்டன. இனி உலகத்தில் நடைபெறப்போவதெல்லாம் நேரடி இராணுவ யுத்தங்களுக்கு அப்பால், ஏவுகணை யுத்தங்களுக்கு அப்பால் மிக நுண்ணிய ட்ரோன் தாக்குதல்கள் பெரும் குடைச்சல் ஏற்படுத்தப்படுகின்றன. அதாவது இந்த சீனாவிலே இடம்பெற்ற இந்த ட்ரோன் கொண்டாட்டத்துக்கும் உலக அரசியலுக்கும் உலக யுத்தங்களுக்கும் என்ன தொடர்பு என்பதைத்தான் நாங்கள் இடியப்ப சிக்கலாக ஒவ்வொன்றாக அவிட்டு பார்க்க போகிறோம். ஆம் உறவுகளே, ரஷ்யாவிலே உலக வல்லரசினுடைய ஒரு பக்கமாக பார்க்கப்படுகின்ற ரஷ்யாவிலே தடால் புடாலாக போய் உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் மூலம் எத்தனை விமானங்களை நிர்மூலமாக்கின என்று தெரியும். வேறு நாடுகளிலையும் வந்து ட்ரோன் தாக்குதல்கள் வந்து அதிகமாக இடம்பெறுவது உங்களுக்கு தெரியும். இவை இவ்வாறு இருக்க வேறு நாடுகள் கூட ட்ரோன் தாக்குதலிலே ஈடுபட்டிருக்கின்றன. இந்த நிலையிலே வான வேடிக்கைக்காக ராட்சத பிரம்மாண்ட ஒரு புத்தாண்டு வரவேற்பு நிகழ்ச்சிக்காக சுமார் பதினோராயிரத்தி எண்ணூறு ட்ரோன்களை வந்து எந்தவித அச்சு பிசகாமல் மேலெழுப்பி பல பல இந்த நுணுக்கமாக ஏஐ தொழில்நுட்பத்தை மட்டும் கொண்டு இந்த மனிதர்களும் வந்து இயக்காமல் எந்த ட்ரோன்களும் ஒன்றுக்கொன்று மோதாமல் எப்படி இவ்வாறு இயங்கின என்பதை நேரடியாக கண்ணுக்கூடாக பார்த்துவிட்டு பிறகு அலசுவோம்.
这楼灵，这场景，铿锵落地犹如碎冰。一片灵，一寸心，故事飘摇我不准停。人手里，心手心，有样古今难君子心。我清醒，当来迎，盘旋洋洋我下文明。这。
பார்த்திருப்பீர்கள் எப்படி ராட்சதாக, அதாவது தமிழிலே சொல்ல போனால் எந்திரன் படத்திலே வந்த மாதிரியான காட்சி போல சின்ன சின்ன ட்ரோன்கள் அச்சு பிசகாமல் அந்த சூரியனை சுற்றி எவ்வளவு நேர்த்தியாக இவ்வளவு கோடிக்கணக்கான ஆண்டுகளாக இந்த பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டிருப்பது போல யாரோ ஒருவன் அதை இயக்கி சுழல விட்டு போட்டு வேடிக்கை பார்ப்பது போல இந்த ட்ரோன்கள் பதினோராயிரத்தி எண்ணூறு ட்ரோன்களும் வந்து அச்சு பிசகாமல் ஒன்றோடொன்று மோதி இருந்தால் கூட ஏதாவது ஒரு தகர்வு வந்திருக்கும், அந்த கொண்டாட்டத்திலே ஏதாவது அந்த அந்த காட்சியிலே வந்து பிழை வந்திருக்கும். ஒரு பிழையும் வரவில்லை. ஆகவே எவ்வளவு நுட்பமாக ஏஐ தொழில்நுட்பத்தை கொண்டு ஒரு ட்ரோன் கூட அல்லது பல ட்ரோன்கள் கூட அச்சு பிசகவில்லை என்றால் இதில் இருந்து சீனாவினுடைய ட்ரோன் தொழில்நுட்பத்தினுடைய ஒரு சின்ன ஒரு சோற்றுப்பானை பதம் வெளியில் உலகத்துக்கு தெரிய வந்திருக்கிறது. அதாவது சீனா வானவேடிக்கைக்கு, அதாவது ஒரு சாதாரண வான வேடிக்கை கேளிக்கை கொண்டாட்டத்திற்கே இந்த அளவு நுட்பமான நுணுக்கமான ஒரு ஏஐ தொழில்நுட்பத்தை கொண்டு இவ்வளவு அச்சு பிசகாமல் ட்ரோன்களை இயக்க முடியும் என்றால், ஒரு யுத்தம் வருகின்ற பொழுது, ஆ ஏதாவது ஒரு உலக யுத்தங்கள் வருகின்ற பொழுது எவ்வளவு இராணுவ படைக்கு இந்த ட்ரோன்களை வந்து மதிநுட்பமாக இயக்கக்கூடிய, கண்ணிமைக்கும் நேரத்திலே அச்சு பிசகாமல் தாக்கக்கூடிய ட்ரோன்களை எல்லாம் வைத்திருக்கும் என்பதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஆம் உறவுகளே, சீனா இதனூடாக வேறொரு செய்தியை சொல்லியிருக்கிறது. நாங்கள் வான வேடிக்கைக்குத்தான் இதை காட்டியிருக்கிறோமே என்றால் இராணுவம் சொல்லப்படாத இராணுவ ரகசியத்துக்குள்ள சீனாவினுடைய ட்ரோன் தொழில்நுட்பம் எப்படி இருக்கும் என்பதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். சீனாவிடம் இப்படி ஒரு தொழில்நுட்பம் இருக்கிறது என்றால் சீனாவுக்கு போட்டியான மற்ற நாடுகளில் ட்ரோன் தொழில்நுட்பம் எப்படி இருக்கும் என்பதை மக்கள் துலாம்பரமாக பார்க்க வேண்டும். என்னடாப்பா சாதாரணமாக வான வேடிக்கை காட்டுறதுக்கும் உலக அரசியலுக்கும் உலக போருக்கும் என்னடா தொடர்புண்டா? ஒரு புள்ளிக்கெல்லாம் எல்லாம் நடக்கிறது ராசா சொல்லி நடக்க பிறகு பார்ப்பீங்க. இப்ப ஒரு நாட்டை ஒரு நாடு பிடிக்கணுமெண்டா அந்த நாட்டின் இராணுவம் போய் பிடிக்க வேண்டிய காலத்துல இல்லை ராசா. ஓகே, ட்ரோன்கள் ஏவுகணைகளை வச்சுக்கொண்டே அந்த நாடுகளை நிர்மூலமாக்குற நடவடிக்கைகள் எல்லாம் இனி வருகின்ற காலத்தில் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம், ஏஐ தொழில்நுட்பம் வளர்ந்தது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ கொண்டு பார்த்தா கெட்டதுக்கு அதிகளவாக பயன்படுத்தப்பட போது, உலக அழிவுகளுக்கு பயன்படுத்தப்பட போகுது. ஆகவே இந்த ட்ரோன்களை துல்லியமாக இலக்குகளை நோக்கி ஏவி மிக பெரும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை தாக்கவிட்டு நிர் கண்ணிமைக்கும் நேரத்திலே பஸ்பமாக்குகின்ற வேலைகளை கூட செய்ய முடியும். வான வேடிக்கைக்கே இவ்வாறு எத்தனை ஒத்தி எத்தனை ஒத்திகைகளை பார்த்திருப்பார்கள்.
அச்சு பிசகாமல் கம்ப்யூட்டரைஸ் பண்ணியாச்சுது. பதினோராயிரத்தி எண்ணூறு ட்ரோனும் ஒன்றோடு ஒன்று மோதாமல், ஒரு ட்ரோன் கூட ஒன்றோடு ஒன்று மோதாமல் இப்படி இவ்வளவு வான வேடிக்கை வித்துகளை காட்டியிருக்கேன். உதாரணமாக ஏதாவது ஒரு நாட்டினுடைய சுதந்திர நாள் வரைக்குள்ள அந்த விமானப்படை பறந்து இப்படியெல்லாம் பறந்து சாகசம் காட்டும் பார்த்துருப்பீங்களானே. இப்போ எத்தனை ஒத்திகளை பார்த்துருக்கு, எத்தனை நாட்டில் வந்து ஒத்தியை பார்க்க மோதி வெடிச்சிருக்குது, இலங்கையில் கூட வெடிச்சு சிதறி இருக்குது. ஓகே, அப்போ அப்படி அந்த வான உலகத்தலைவர்கள் வந்து பார்க்க சாகசம் நடக்கணுமென்று அதுக்கு எத்தனை நாள் ஒத்திகை பார்த்துருப்பாங்க. அப்போ இந்த ட்ரோன்களினுடைய வான வேடிக்கைக்கு ஒன்றோடொன்று மோதாமல் இப்படி ராட்சத வண்ணமயமாக எல்லாம் எழும்பி வித்தைகள் காட்டணுமெண்டா எத்தனை நாளைக்கு இதை மௌனமாக ஒத்திகை பார்த்துருப்பாங்க, ஒன்றோடொன்று மோதல். அப்போ இராணுவ நடவடிக்கைக்கு எப்படி ட்ரோன்களை வச்சிருப்பாங்கன்றதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இனி ஒரு போர், உலகப் போர் வருமென்றால் அது வேறொரு தொழில்நுட்பத்துக்கெல்லாம் நடக்கும். இப்போ கன உலக அரசியல் ஞானிகளும் இப்பவும் பழைய பல்லவி மாதிரி, பழைய பாகதவர் காலம் மாதிரி அணுகுண்டு இல்லை உலகப்போர் வந்தால் பஸ்பமாகிடும், உலகம் கண்ணிமைக்கும் நேரத்தில் பறந்துடும், ஏன்டா எல்லா டைம் அணு ஆயுதம் இருக்குதாண்டு. அணுவாயுதம் எப்படா வீசப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு முதலாவதாக உலகப்போர் முடிவு கொண்டு வருகின்ற பொழுது ஜப்பானினுடைய ஹிரோஷிமா நாகசாகியை நோக்கி வந்து அமெரிக்காவினால் அணுகுண்டுகள் வீசப்பட்ட ரெண்டு அணுகுண்டு அமெரிக்க நகரங்கள் நாசமாக்கப்பட்டன. இன்று வரைக்கும் அந்த கதிர்வீச்சு இருக்குது. உலகப்போர் தண்டபாட்டிலேயே முடிஞ்சிருக்கு. முடிவுக்கு வரைக்க நான் தான் இந்த உலகத்தினுடைய பெரிய அண்ணா, நான் தான் சண்டித்தனக்காரன், நான் தான் இனி இந்த உலக ஒழுங்கை ஒழுங்கை தீர்மானிக்க போகின்ற சக்தி என்று காண்பிக்க வேண்டிய கடப்பாடு அமெரிக்காவுக்கு அப்போது இருந்தது. அப்போ உலகப்போர் முடிகின்ற தருவாயில் ஜப்பானும் அங்கே சேட்டு இழுத்து போட்டது அமெரிக்காவோட. அமெரிக்கா அணுகுண்ட போடவே வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி பயமுறுத்தி சரணடைய வேண்டிய அவசியம் இல்லை, அடித்து நிர்மூலமாக்கியது. ஆகவே அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. இன்றைக்கும் அரசியல் ஆய்வறிக்கை எழுதுகிறவன் மூன்றாம் உலகப்போர் வந்தால் ரஷ்யா விட்ட இத்தனை அணு ஆயுதம் இருக்குது, அமெரிக்கா விட்ட இத்தனை இருக்குது, இந்தியாற்ற, பாகிஸ்தான்கிட்ட, வடகொரியாற்ற, சைனாட்ட, ஈரான்ட்டு என்றெல்லாம் பெரிய கதை எழுதுகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு நாற்பத்தெட்டு அணுகுண்டை போட்டுட்டாருண்டாடாப்பா, இப்பவும் அணுகுண்டை வச்சுக்கொண்டா யுத்தம் செய்வான். அதை விட எவ்வளவு தந்திரமான பஸ்பமாக்கக்கூடிய அணுகுண்டை காவி செல்லக்கூடிய பெரிய பெரிய அணுகுண்டு இல்லாமல் சின்ன மேக்ரோ சிப்புகளாலேயே விளையாட்டை காடக்கூடிய எத்தனையோ டெக்னாலஜி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு இருபத்தாறில் இருக்கிறோம். ஏஐ யுகத்தில் நீங்கள் கதைக்கிறது அணுகுண்டின் எஸ்டிமேட் எடுக்கிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு பாகவதர் காலத்தில் இருக்கிறீங்க. இனி நாங்கள் இராணுவ நடவடிக்கைகள் உலகப்போர், மூன்றாம் உலகப்போர் வருமா வராதா என்பது வேறு, வருவதற்குரிய அறிகுறிகள் அங்கங்கே தெரிகின்றது. வந்தாலும் இலங்கை எப்படி முக்கியத்துவம் வாய்ந்த எல்லாரும் ஓடுபட்டு திரியினோம் கப்பல் படைகளை நகர்த்துவார்கள். ஆகவே உலகப்போர் ஒன்று வெடிக்குமா வெடிக்காதா என்பதை வேறு ஆய்வுக்குள்ள பார்ப்போம். வெடித்தால் என்ன நடக்கும் என்பதை பார்ப்போம். இலங்கைக்கு என்ன ஆபத்து, உலகத்துக்கு என்ன ஆபத்து, என்னென்ன நடக்கும் என்பதை பிற ஒரு ஆய்வுக்குள்ளால பார்ப்போம். இப்ப என்ன விஷயம் என்றால், சைனா வான வேடிக்கைக்கே இந்தளவு ட்ரோன்களை துல்லியமாக இயக்கி சாகசங்களை காட்டி உலக கின்னஸ் சாதனை படைத்திருக்கிறது என்றால், இராணுவத்திலே எப்படி இந்த ட்ரோன்களினுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வைத்திருக்கும் என்பதை நீங்கள் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும். ஆகவே சைனா வந்து சாதாரணமாக தன் தொழில்நுட்பத்தை வெளி உலகுக்கு காட்டாது. வான வேடிக்கைக்கு இப்படி துல்லியமாக நேர்த்தியாக இயக்கி காட்டியிருக்கண்டா, இராணுவத்துக்குள்ளே இன்னும் எத்தனை ஒத்திகளை பார்த்து ரகசியமாக ட்ரோன்களினுடைய இராணுவ நடவடிக்கை ட்ரோன்களை வச்சிருக்கும், என்னென்ன டெக்னாலஜியில் டெக்னாலஜியில் வச்சிருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் முதல்ல. அப்ப சீனா இப்படி வச்சிருக்குமெண்டா, சீனாவுடைய எதிரி நாடுகள், அதனுடைய அணி சேர்ந்த நாடுகள் எல்லாருமே வச்சிருந்தா நிலைமை எப்படி போகும்ன்றது உங்களுக்கு தெரியும். சைனாண்ட பொருட்கள் இல்லாத வீடுகளும் இல்லை. சைனா உங்கள் உங்களோட வீட்டில் இருக்கிற கழிப்பறையில கூட ஒன்றுக்கும் மேற்பட்ட சைனா பொருட்கள் இருக்கும். சைனாவை தவிர்த்து எந்த நாடுகளுடைய பொருளாதார பொருளாதாரம் இல்லை. அதுக்காக சைனாண்ட துதி பாடுகின்றதல்ல. இன்றைக்கு சைனாவினுடைய இந்த பொருளாதார வளர்ச்சி என்பது, இந்த இராணுவ வளர்ச்சி என்பதும் மிகவும் உற்று நோக்கத்தக்கது. ரகசிய ரகசியமாக முன்னேறுகிறார்கள். இந்த ட்ரோன் தொழில்நுட்பம் என்பது வேறு நாடுகளும் வைத்திருந்தாலும் சவுத் கொரியா கூட அந்த இதை வானவேடிக்கை செய்திருக்கிறது. ஆனால் இவ்வளவு ட்ரோன்களை வைத்துக்கொண்டு நேர்த்தியாக கட்டமைத்து செய்யப்பட்டது என்பது உலகத்துக்கு வேறொரு செய்தியை சொல்லியிருக்கிறது. வேறு நாடுகள் எல்லாமே பழமை வா வாதமாக வான வேடிக்கைகள், பட்டாசுகள், பூரிசுகளை வெடித்து காட்டிய பொழுது சைனா வேறு விதமாக கொண்டாடி இருக்கின்றது. கொண்டாட்டத்துக்கு இப்படி ட்ரோன்களை பயன்படுத்தும் என்றால் இராணுவ நடவடிக்கைக்கு எப்படி ட்ரோன்களை பயன்படுத்தும் என்பது இந்த பதிவினுடைய நோக்கம். ஆமுறவுகளே, மூன்றாம் உலகப் போர் என்பது அதிலே வந்து மெயின் பொருளாக இந்த ட்ரோன்கள் தாக்கம் செலுத்தும். ட்ரோன்களினூடான தாக்கங்கள் பெரு தாக்குதல்கள் பெருமளவில் இருக்கும். அதில் ஏஐ தொழில்நுட்பம் என்பது மிக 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 உச்ச அளவில் இருக்கும். ஆகவே எண்ணி பார்க்க முடியாத பேரழிவாக இருக்கும். நீங்கள் நெக்க முடியாத ஏஐ தொழில்நுட்பமே உங்களுடைய மைண்ட் செட்டையே மாற்றும் அந்த நேரத்தில். இரண்டா எல்லார்ட்டையும் இருக்கிறது கையெழுத்துக்கு தொலைபேசி. சாதாரண மழை வீழ்ச்சியில கூட செயலந்து போயிட்டுது. நீங்கள் நம்புற செய்திகளை மட்டும்தான் பார்த்து நீங்கள் நீங்கள் என்னத்தை பார்க்கறதுன்றதை தான் ஏஐ தீர்மானித்து உங்களுக்கு திருப்ப திருப்ப காட்டுது. ஆகவே நீங்கள் வாழ்கின்ற மண் சரிவு மழை வீழ்ச்சியிலே இப்போ இலங்கையில் நெட்வொர்க் இல்லாமல் போகுதண்டா, ஒரு மூன்றாம் உலக போர் ஒரு பெரும் பயங்கர தாக்குதல்கள் வரையக்குள்ள ஏ எப்படி விளையாட்டு கொடுக்கும், உன்னையே மைண்ட மண்டையை கழுவி உன்னையே இந்த சார்பு நாடு அந்த சார்பு நாடாண்டெல்லாம் மாற்ற வழிக்கிடும். அப்படியான ஒரு உலக போராக பட்டு பயங்கரமாகத்தான் இருக்கும். அது நெச்சு பார்க்க முடியாத ஒரு போராக வரலாற்றில் பதிவாகும். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் அணுகுண்டு போட்டு தாக்குதலை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவன் அணுகுண்டை வச்சிருக்கிறான், இவன் அணுகுண்டை வச்சிருக்கிறான், இத்தனை இத்தனை வச்சிருக்கிறான், அவன் ஈரான் அணுகுண்டை தயாரிக்கிறான், யுரேனியத்தை செறிவூட்டுறான், ப பொருளாதாரத்தை போடுறாண்டு அதெல்லாம் சோக்காட்டுறது, உலகத்துக்கு சோக்காட்டுறது. இவர்கிட்ட அணுகுண்டு அணுகுண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாட்டில் எட்டில் வந்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்னென்ன வகையான அணுகுண்டுகள், என்னென்ன வகையான நேர்த்தியான அமைதியாக போய் தாக்கி போட்டு பஸ்பமாக்கி போட்டு வார ஆயுதங்கள் நாடுகள்கிட்ட இருக்குமென்றதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆகவே மூன்றாம் உலகப் போரும் அதற்குரிய நகர்வுகளும் அது நடக்குமா நடக்காதா என்பது இன்னும் துலாம்பரமாக ஆராயப்பட வேண்டியது. அதை அடுத்த பதிவினூடாக பார்ப்போம். ஆகவே உறவுகளே, ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியின் உச்ச அசுர வளர்ச்சி நாடாக சீனா பரிணாமம் எடுத்து வருவதை இதனூடாக பார்க்கலாம். அதுபோல மற்ற நாடுகளையும் தவிர்த்து விட முடியாது. ஏனெண்டா உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா வந்து ஜப்பானில் அணுகுண்டு போட்டா பிறகு அப்பத்தான் தத்தி தழும்பி எழும்பி வந்த சீனா எங்களுக்கும் அணுகுண்டு வேணுமென்று அணுகுண்டு ஆராய்ச்சியில் ரங்க வழி கிடைக்கி அதை மோப்பம் பிடிச்ச இந்தியா தாங்களும் பிராந்தியத்தில் வல்லரசாக இருக்கணுமென்றதுக்காக டக்கண்டு முடுக்கி விட்டு பிறகு அப்துல் கலாமுக்களால் அணுகுண்டுகள் அது இதண்டு ஆராய்ச்சி எல்லாம் செய்து பரிசோதனை எல்லாம் செய்யப்பட்டது. முந்தித்தான் ஒரு ஆயுதத்தை வந்து வெளி பிராந்தியத்தில் பூமியின் வெளிப்பரப்பில் இல்லை கடலுக்கடியில் வந்து பரீட்சார்த்தம் செய்ய வேணும். அப்போ மக்களுக்கு தெரியும். இப்போ இருக்கிற டெக்னாலஜியில எல்லாம் வெவ்வேறு விதமாக எல்லாம் பரிசோதிக்கிறாங்க. அது மக்களுக்கும் தெரியாது, வெளி உலகத்துக்கும் தெரியாது, வெளி நெட்வொர்க்குக்கும் தெரியாமே டெஸ்ட் பண்ணி போட்டு பெய்யாமல் இருந்துருவாங்க. ஆகவே மூன்றாம் உலகப்போர் வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் பிரார்த்திக்கணும். வந்ததண்டா அந்த டைட்டானிக் கப்பலை பார்க்க போகிறதுக்கு கொஞ்சம் பேர் போயிச்சிருமே, அந்த நீர்மூழ்கி கப்பலை டைட்டனில் போய் ஒரு ஒரு மைக்ரோ இல்லை நானோ செகண்ட் அப்படியே அப்படி ஜமத்தி விடும். என்ன அவைக்கே செத்தது தெரியாது, அப்படியே சாம்பலாக்கி விடும். அப்படி ஒரு பஸ்பமாக இருக்கும். உனக்கு சண்டை தொடங்குறேன்னு தெரிய முன்னமே எல்லாருமே நெக்க முன்னமே சண்டை ஒன்று செய்தியை வாசிக்க முன்னமே, சில நாடுகளில் சண்டை ஒன்று செய்தியை வாசிக்க முன்னமே அது ஓ சண்டை ஒன்று தெரிய முன்னமே எல்லாரும் பஸ்பமாகிற நிலைமையில கூட இருக்கலாம். அது நெச்சு பார்க்க முடியாத ஒரு உலக போராக இருக்கும். அதை அதை வந்து நாங்கள் எங்கண்ட அறிவு வெவ்வேறு அறிவுகளுக்களால் வந்து ஒரு இமேஜினாக கற்பனை, imagination is more important than knowledge, Albert Einstein சொன்னது. படிப்பை விட கல்வி கல்வியை விட கற்பனை தான் முக்கியம். இங்கே இருந்து உலகம் இப்படி இப்படியெல்லாம் இருக்கும், சந்திரன் இருக்கும், செவ்வாய் இருக்கும் என்றெல்லாம் கற்பனையால் நெச்சு நெச்சு ஆராய்ச்சி செய்தபடியாகத்தான் இப்போ அங்கேயே போய் ரங்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆகவே மூன்றாம் உலகப்போர் வெடிச்சா எப்படி எப்படி நடக்கும், என்னென்ன நாடுகள் எப்படி எப்படி ஆக்கும் என்றதை கற்பனை ரீதியாக ஒரு நாளைக்கு அலசி ஆராய்வோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். பதிவு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இந்த மூன்றாம் உலகப் போருக்கு முன்னர் இலங்கையை சுற்றியுள்ள பூகோள அரசியல் பற்றியும் அடுத்த பதிவினூடாக அலசி ஆராய போகிறோம். யூடியூப் சேனலுக்குள்ள சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி மணியை பிடித்து ஆட்டிவிட்டு வேறு மணிமணியான தகவல்களையும் அறிந்து கொள்ளுங்கள். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.